இன்றைக்கி நம்ம Recipe in Tamilல சிக்கன் கிரேவி எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உண்மையாக செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஆனலை அடுப்பில் வச்சு கொஞ்சம் சூடானோடனே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லியும் ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்குங்க. இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய் ஒரு கப் அளவுக்கு துருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காவை வந்து நம்ம டைரெக்டாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்குங்க. இது வதக்கிட்டே இருக்கிறப்பயே இது கொஞ்சம் வதங்கின உடனே இது கூட ஒரு ரெண்டு வர மிளகா, காஞ்ச மிளகா சொல்லலாம், வர மிளகா ரெண்டு சேர்த்துக்கலாம். ஒரு நல்ல கலர்ஃபுல்லாக தரும். இது வந்து நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம் இந்த மசாலா. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பட்டை ரெண்டு லவங்கம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கொஞ்சம் ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு வதக்கணும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்தப்போ ரொம்ப கட் பண்ணணுன்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். கொஞ்சம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌனிஷ் வர்ற அளவுக்கு தேங்காய் வந்து இதுவாக வர அளவுக்கு ரொம்ப வறுத்துடக்கூடாது, எண்ணெய் பிரிஞ்சிடும். இதை இப்போ அரைச்சி எடுக்கிற அளவுக்கு வந்து இப்போ ஒரு வானல் சூடான உடனே ஒரு நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை இந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லோவாகவே வச்சுங்க, ஏன்னா இது தீஞ்சிரும். இது லைட்டாக பொரியிற டைமில் ஒரு ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். மீடியமான சைஸ் வெங்காயம் தான். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு லைட்டாக இதில் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். இது கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் சின்ன சின்ன பீஸ் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு கொஞ்சமாக இதில் தூவிக்கலாம். லைட்டாக தூவிக்கலாம், போதுமானதாக இருக்கும் வெங்காயம் வதங்கிறதுக்காக. கொஞ்சம் ஒரு ப்ரௌனிஷான, அதாவது கோல்டன் ப்ரௌனிஷான கலர் வந்த உடனே இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி, ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக, அதை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டாக ஆட் பண்ணிங்க. இதை நல்லா ஒரு இதுவாக ஒரு அளவுக்கு மசிகிற அளவுக்கு நல்லா இதை வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிங்க, ஐயா வச்சா தீஞ்சிரும். இது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு இதுவான நிலைமைக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து அந்த அரைச்சி வச்சுருக்கோம்ல ஃபஸ்ட்டு வதக்கி அந்த மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே வந்து அந்த மசாலா ஃபுல்லாகவே இதில் ஆட் பண்ணிங்க. லாஸ்ட்டில் உங்கள் ஜார்லேயும் தண்ணி ஊற்றி கொஞ்சம் அதையும் அலசி அந்த தண்ணியும் இதிலே ஆட் பண்ணிங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். நம்ம இதில் மிளகாய்த்தூள் போட தேவையில்லை, ஏன்னா ஆல்ரெடி காரம் போட்டிருக்கோம். தேவையான அளவு உப்பு, உங்கள் சுவைக்கேற்ற தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இப்போ லைட்டாக ஒரு கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம் விட தேவையில்லை, ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி வறுத்து தான் போட்டிருக்கறனால ரொம்ப நேரம் வேணாம். சும்மா லைட்டாக கொஞ்சம் இதுவான உடனே ஒரு அரை கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி மஞ்சள் தேய்ச்சி வச்சுருக்கேன். இதை இது கூடவே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பீஸாக போட்டு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதோடய ஃபுல் எல்லா இடத்துலையும் அந்த மசாலா போய் நல்லா கவர் ஆகிடும். சிக்கனை கழுவி நல்லா மஞ்சள் தேய்ச்சி வைக்கிறதுனால நமக்கு ஆல்ரெடி மஞ்சள் தேய்ச்சி இருக்கிறதுனால நல்ல கலர்ஃபுல்லான ஒரு கிரேவி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிக்கனும் க்ளீனாக இருக்கும். இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி, கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு கிரேவி அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். எனக்கு இது போதுமான அளவாக இருந்ததுனால இந்த அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கான மூடி ஒன்று போட்டு கொஞ்சம் மூடி நல்லா கொதிக்க விடலாம். இதை மூடி விட்டு ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது கொதிச்சதுக்கப்புறம் கிரேவியை வந்து பாருங்கள், செமையாக வந்திருக்கு. உண்மையாக பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போ சிக்கன் வெந்திருக்கான்னு செக் பண்ணி பார்த்துங்க. சிக்கன் வெந்துருந்துச்சுன்னா அப்படியே இதில் கொஞ்சோண்டு மல்லி இலை இருக்குல்ல, மல்லித்தழை, அதை நல்லா அப்படியே மேலே தூவிட்டிங்கன்னா நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா செட்டிநாடு சிக்கன் கிரேவின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி செய்யும் போது நீங்கள் ரொம்பவே வீட்டில் இருக்கவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கிறதுனால ரொம்ப நேரம் நம்மளால் இதை வச்சுக்க முடியாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட்றது. அதாவது காலையில் செஞ்சிங்கன்னா மதியத்துக்குள்ளே காலி பண்ணுறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த மெத்தடில் நம்ம செய்யும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். கிரேவி வந்து அப்படியே ஒரு செம்ம ஃபீலாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து நம்ம சாப்பாடு இல்லை இட்லி தோசை எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க இது கூட பெப்பர் தூளை வந்து மேலே இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கணும்னா இன்னும் கொஞ்சம் காரமாக நல்ல ஒரு சூப்பரான இது இருக்கும்.
நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். உண்மையாக கண்டிப்பாக ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணிங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணிவிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களையும் ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அடுத்த முறை என்ன சமைக்கலான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.